அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்ததால் அதிசயம். செங்
கல்லும் கரைவது போல் பேசிடுவார். அவன் உள்ளத்தில் பொல்லாங்கை வைத்திருப்பான். மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பது இல்லையே. மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பது இல்லையே. எங்கே?
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல.
தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை, கிறிஸ்துவ பேரவை இணைந்து சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பிசிஎஸ் மெட்ரிக் பள்ளியில் கோலாகலமான கிறிஸ்துமஸ் திருவிழாவை நடத்தினர். முன்னேற்ற பேரவை தலைவர் விஜயநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் நளினமான நட நடனத்துடன் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஆராய்ச்சி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் ஜானி பாடல்களை பாடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். பேரவையின் மாநில துணைத் தலைவர் மாசிலாமணி அனைவரையும் வரவேற்றார். தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் ஆராய்ச்சி பிரிவு தலைவர் மாணிக்க வாசகம் இலவச சேலைகள், வேட்டிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைமை நிலைய செயலாளர் அந்தோணி நெப்போலியன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி தலைவர் மாலதி தயாளன், மாநில செயலாளர் உமாச்சந்திரன், மாவட்ட செயலாளர் விஜயன், வடசென்னை மாவட்ட தலைவர் உபயதுல்லா, கௌரவ ஆலோசகர் வண்ணைக்குமார், வாய்ஸ் டுடே பத்திரிகையின் நிர்வாக ஆசிரியர் வல்லபராஜ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர்.